அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, தேசிய தௌஹீத் கூட்டமைப்பு என்டிஎஃப் ஜமாத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் வட்டி ஓர் வன்கொடுமை என்ற தொடர் பிரச்சாரத்தை இந்த ஜமாத் நடத்தி கொண்டிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக கூடுவாஞ்சேரி வள்ளலார் நகர் வள்ளலார் நகர் பகுதியிலே இந்த வட்டி ஓர் வன்கொடுமை என்ற பிரச்சாரத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். பிற அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்றைய கால மக்கள் பெரும் அவதிக்கும் அவஸ்தைக்கும் உள்ளாக்கப்படுவது தங்களுடைய பொருளாதார நெருக்கடிக்கு மிகவும் காரணமாக அமைந்திருப்பது அமைந்திருப்பது வறுமைக்கும் வேலையில்லா திண்டாட்டத்துக்கும் மூல காரணமாக இருக்கக்கூடிய இந்த வட்டியின் அடிப்படையிலான பொருளாதாரம் தான் ஏழை எளிய மக்களை மேலும் மேலும் வறுமையில் தள்ளி கொண்டிருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்றைய சமுதாய மக்கள் எல்லோருமே இந்த வட்டியில போய் விழுந்து தங்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கிக் கொள்வதை பார்க்க முடிகிறது. ஆடம்பர செலவுக்காக, தேவையற்ற வீண் விரயத்திற்காக கத்து வட்டிக்காரனிடத்திலும் ராக்கெட் வட்டி, கம்ப்யூட்டர் வண்டி என்று இந்த வட்டி பேர்வழி இடத்துல போய் தேவையில்லாம ஆடம்பர செலவுக்கு அல்லது ஒரு நெருக்கடிக்கு கூட வட்டிக்கு வாங்கி அந்த வட்டியை கட்ட முடியாம நாளடைவில் வந்து அவர்கள் வட்டிக்கு மேல வட்டி கட்டி கட்டி தங்களுடைய வாழ்க்கையை இழக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இப்ப எதற்கெடுத்தாலும் வந்து வட்டிக்கு வாங்கி வியாபாரம் பார்க்கறது, கல்யாணமா வட்டிக்கு வாங்குறது, திருமணமா வட்டிக்கு வாங்குறது, வீட்டுக்கு தேவையான சாமான் செட்டு வாங்கணுமா வட்டிக்கு வாங்குவது என்று வட்டிக்கு வாங்குவதே நம்முடைய பழக்க வழக்கமாக இன்னைக்கு முஸ்லீம்களே அப்படி மாறிட்டாங்க. எந்த வட்டியை அல்லாஹ் ஹராம் என்று நமக்கு தடுத்திருக்கிறானோ, வட்டியோடைய வாடகை கூட ஒரு முஸ்லீம் இடத்தில் வரக்கூடாது என்று இஸ்லாம் தடுக்கிறதோ, அந்த வட்டியவே இன்னைக்கு முஸ்லீம்களே போய் வாங்குறாங்க. வட்டிக்கு போய் என்ன செய்யறாங்க? இஎம்ஐல போய் வீட்டு சாமான் வாங்குறாங்க. A C, fridge, mixie, washing machine என்று வீட்டுக்கு தேவையான பொருட்களை வட்டியில போய் இஎம்ஐல போய் வாங்குறாங்க. இப்படி இஎம்ஐல போய் வாங்கும் பொழுது அது வந்து ஒரு ஹராமான முறையில நம்ம அப்படி பொருட்களை வாங்கி வீட்டில் பயன்படுத்தினால் அல்லாஹ்வுடைய பரக்கத்து இல்லாம போயிருமே என்ற ஒரு இறை எச்சம் இல்லாமல், இறை நினைவு இல்லாமல் ஹராமான முறையில் இந்த இஎம்ஐயில் போய் என்ன செய்கிறாங்க, இந்த வண்டி ஆகட்டும், மிக்சி ஆகட்டும், கிரைண்டர் ஆகட்டும், இதெல்லாம் எடுத்து பயன்படுத்தக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாம முஸ்லீம்கள் என்ன நினைக்கிறோன்னா, வட்டிக்கு கொடுத்து வாங்கி தின்னாதான் தப்புன்னு நினைக்கிறோம். வட்டிக்கு வாங்கி தின்னாலும் தப்பு தான், வட்டி கொடுத்தாலும் தப்பு தான். நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆக்கில ரிபா ஓ மூக்கிலஹு ஓ காத்திபஹு ஓ ஷாஹிதைஹி. வட்டியை கொடுப்பவன், வட்டியை தின்னுபவன், வட்டிக்கு கொடுப்பவன், அதற்கு கணக்கெழுதுவன், அதற்கு சாட்சியாக இருப்பவன் எல்லாருமே பாவத்துல கூட்டாளி தான். அப்போ முஸ்லீம்கள் நாம சிந்திக்கணும். இந்த வட்டி அல்லாஹ் நமக்கு ஹராமாக்கி இருக்கிறான். வாங்கி சாப்பிடக்கூடாது மட்டும் ஹராமாக்கல, வட்டிக்கு கொடுக்க கூட கூடாது. யாராவது வட்டி வாங்கி கேட்டாங்கன்னா கூட அவங்களுக்கு வட்டிக்கு வாங்கி நம்ம தரக்கூடாது. அப்ப இவ்வளவு தடை நமக்கு விதிக்கப்பட்டிருந்து கூட முஸ்லீம்களே இப்ப இன்னைக்கு என்ன செய்யறாங்க, வீடுகளுக்கு சாமான் செட்டு வாங்குறேன் என்ற பேரால இஎம்ஐல போய் நிறைய பொருட்களை வாங்கி குமிக்கிறத பார்க்க முடியுது. அது போல ஒரு திருமணம் நடக்கணுமா, வீட்டில் ஏதாச்சும் வேற ஏதாவது ஃபங்க்ஷன் வைக்கணுமா, கையில காசு இல்லாட்டாலும் பரவாயில்ல ஆடம்பரமா நடத்தணும். அப்போ வட்டிக்காரங்கிட்ட போய் பத்து வட்டிக்கு இருபது வட்டிக்கு வாங்கி ஆடம்பரமா நடத்திட்டு பின்னாடி அந்த க அந்த கடனையும் அடைக்க முடியாம வட்டியும் அடைக்க முடியாம பெரும் சிரமத்திற்கு உள்ளாக்கப்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப இதை இஸ்லாம் ரொம்ப கடுமையாக கண்டிக்கிறது. இப்படி நீங்க வட்டிக்கு வாங்கி செலவு செய்வதன் மூலமாக அல்லாஹ் உங்களுடைய வருமானத்துல பரக்கத்து இல்லாம ஆக்கிடுவான். உங்களால வட்டி கட்டி மீளவும் முடியாது. எத்தனையோ வங்கிகளை வந்து லோன் எடுத்து வட்டிக்கு வாங்கி வீடு கட்டி, வட்டிக்கு வாங்கி வியாபாரம் பார்த்து, வட்டிக்கு வாங்கி திருமணம் செய்து, வட்டிக்கு லோன் எடுத்து பிள்ளைகளை படிக்க வைத்து எவ்வளோ பேர் வந்து லோன் கட்ட முடியாம கடைசியில வட்டி வட்டி கட்டி மீள முடியாம கடைசியாக தற்கொலை செய்து கொண்டு சாகக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அப்ப வட்டிக்கு வாங்கினவங்க யாராலையும் விருத்திக்கு வர முடியாது, மேன்மைக்கு வர முடியாது என்பதை தெரிந்து கூட வட்டிக்கு வாங்குற பழக்கங்கள் மக்களிடத்தில் இன்னைக்கு அதிகமாக மேலோங்கி போய் அது ஒரு மோகமாக இருக்கிறது. அப்போ முஸ்லீம்கள் நாம என்ன செய்யணும்? இது வட்டி என்பது பெரும்பாவம், இது ஒரு பொருளாதார சுரண்டல். அல்லாஹ் திருமறையில வட்டியை கடுமையாக எச்சரிக்கிறான். யமஹகுல்லாஹு ரிபா வயுர்பி சதகாத். அல்லாஹ் வட்டியை அளிக்கின்றான், தர்மத்தை வளர செய்கிறான். அல்லாஹ் அழிப்பேன்னு சொன்ன வட்டியை போய் நம்ம வாங்கலாமா? அப்ப அந்த வட்டியில வாங்கி ஒரு காரியத்தை செய்தா பரக்கத்து இருக்குமா? முஸ்லிம்கள் நாம சிந்திக்கணும். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, வட்டிக்கு வாங்கி தின்னுவது மட்டும்தான் ஹராம்னு நீங்க நினைக்க கூடாது. வட்டிக்கு வாங்கி வீடுகளுக்கு பொருட்கள் வாங்குவதோ, வட்டிக்கு வாங்கி திருமணம் நடத்துவதோ, வட்டிக்கு வாங்கி வீடு கட்டுவதோ, வட்டிக்கு வாங்கி நீங்க பிள்ளைகளை படிக்க வைப்பதோ, இது எல்லாமே மார்க்கத்துல தடைதான். ஏன்னா வட்டினால தான் இன்னைக்கு சமுதாயத்துல கடுமையான பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. விலைவாசி விலைவாசி உயர்வுக்கு காரணம் வட்டி தான். வேலையில்லா திண்டாட்டத்துக்கு காரணம் வட்டி தான். வட்டியினால தான் இந்த அளவுக்கு வந்து சமுதாயம் நலிவடைந்து கொண்டு வறுமையிலும் பசியிலும் பட்டினியிலும் இன்னைக்கு தள்ளப்பட்டிருப்பதற்கு காரணமே இந்த வட்டி.
அப்போ இந்த வட்டியை வந்து முஸ்லிம்கள் அறவே ஒதுக்க வேண்டும். வட்டியின் அடிப்படையில் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடாது. வளர்ச்சிக்காக, பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்காக, வியாபாரத்துக்காக, ஆடம்பரத்துக்காக, சுகத்துக்காக வட்டிக்கு வாங்கி நீங்க என்ன செய்யக்கூடாது, உங்களை நீங்க மேன்மை மடித்துக் கொள்ளலாம் நினைக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய கோபத்திற்குரிய காரியம் அது, அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரிய காரியம் அது. வெறுமனமே தொழுதா மட்டும் போதும், நோன்பு வைத்தால் போதும் நினைக்காதீங்க. நம்ம வணக்க வழிபாடுகள் மட்டும் நேர்மையாக இருந்தால் பத்தாது. நம்முடைய சம்பாத்தியம், வருமானம், நம்ம செலவீனம் எல்லாமே ஹலாலாக இருக்கணும். அல்லாஹ் என்ன சொல்றான் திருமறை, யாயுஹல்லதீன ஆமனு குலுமின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும், நான் உங்களுக்கு தந்த வருமானத்திலிருந்து ஹலாலானதை உண்ணுங்கள். அப்போ முஸ்லீம்கள் ஐந்து வேளை தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஹஜ்ஜி செய்கிறோம். ஆனா வருமானம் வரும் பொழுது ஹராமான முறையில போய் திரட்டுறோம். அப்போ வட்டிக்கு வாங்கி வியாபாரம் பார்க்குறோம், வட்டிக்கு வாங்கி திருமணம் நடத்துகிறோம். இதெல்லாம் வந்து உங்க பொருளாதாரத்துல ஹராமான பொருளாதாரம் கலப்பு ஏற்பட்டால் அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளை அம்பி அங்கீகரிக்க மாட்டான். நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது, துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. மறுமையில நம்ம நரகத்துக்கு தான் போய் விழணும். அப்ப அதனால் அன்புக்குரிய சகோதரர்களே, முஸ்லீம் ஆகிய நாம ஒரு காலமே வட்டியில் போய் விழக்கூடாது. வட்டி தின்னுவதோ, வட்டி கொடுப்பதோ, வட்டிக்கு சாட்சியா இருப்பதோ, கணக்கு எழுதுவதோ இஸ்லாத்துல தடை செய்யப்பட்டிருக்கிறது. வட்டிக்கு கொடுத்து பல சமுதாயங்கள் அழிவில் தான் போய் விழுந்திருக்கிறாங்க என்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, வட்டி கொடுப்பதிலிருந்து தவிர்த்து கொள்வோம். இந்த வட்டி இல்லாத சமூகத்தை உருவாக்குவதற்கு முஸ்லீமாக நாமே அதற்கு முன்னோடியாக இருப்போம், வட்டியை ஒழிப்போம் என்று கூறிக்கொண்டவனாக எங்களுடைய உரையை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். வாஹர் தாவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.